ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கங்க. இன்றைக்கி நான் வந்து குறைஞ்ச நேரத்தில் ஈஸியாக கிறிஸ்பியாக ஒரு பொட்டேட்டோ ஸ்நாக்ஸ் தான் செய்ய போகிறேன். நான் எப்படி செய்கிறேன்னு உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்க வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஒரு கப்பு வந்து மாவு எடுத்து வச்சுருக்கேன், கோதுமை மாவு. இதுக்கு அளவாக வந்து உப்பு போட்டுக்கலாங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து ஆயில் விட்டுக்கலாம். நல்லா பெசரி விட்டுக்கலாங்க. ஒரு கப்பு மாவுக்கு அரை கப்பு மா தண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. சப் சப்பாத்தி பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தேய்ச்சிக்கலாங்க, பிசைஞ்சுக்கலாங்க. ஆனால் இந்த மாதிரி பிசைஞ்சு வைக்கலாங்க. இந்த பதத்துக்கு சப்பாத்தி பார்த்து பிசைஞ்சிட்டு ஒரு இருபது நிமிஷம் அப்படியே போட்டு மூடி வச்சிடலாங்க. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேங்க. கொஞ்சம் கடுகு, ஜீரகம், பெரிய வெங்காயம் பெரிய வெங்காயம் ஒன்று நான் இப்போ நறுக்கி வச்சுருக்கேன், அதே போட்டுக்கலாம். பச்சை மிளகா ஒன்று பொடிசாக நறுக்கியிருக்கேங்க. அப்படியே கொஞ்சம் வதங்கிட்டுங்க. கொஞ்சம் திருகின இஞ்சிங்க, மஞ்சத்தூள் வந்து ஒரு கால் டீஸ்பூன், மிளகாத்தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூனு, கரம் மசாலா வந்து அது ஒரு கால் டீஸ்பூனுங்க, சாட் மசாலா அது ஒரு கால் டீஸ்பூனு. இதுக்கு அளவாக உப்பு போட்டுக்கலாம். ஒரு நிமிஷம் அதெல்லாம் நல்லா வதங்கட்டும். மசிச்சு வச்ச உருளைக்கிழங்கு வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா அந்த வெங்காயம் மசாலாவோட நல்லா கலந்து கொடுக்கணும். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சுங்க. மல்லித்தழை போட்டு நம்ம இறக்கிடலாம். அவ்வளோதான். ரெண்டு ஸ்பூன் மாவு எடுத்துக்கலாங்க. ஆயில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் இதில் சேர்த்து கலக்கிக்கலாம். அப்படியே மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம், பேஸ்ட் மாதிரி. மாவு ஒரு இருபது நிமிஷம் ஊறிடுச்சுங்க. இதை வந்து நம்ம வந்து சின்ன சின்ன உருண்டையை ஒட்டிக்கலாம். அப்படியே திரட்டிக்கலாங்க மாவை. இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்து வச்சுக்கலாங்க வேறு ஒரு பிளேட்டில். மறுபடியும் அடுத்த சப்பாத்தி அதே மாதிரி தேய்ச்சிக்கலாம். தேய்ச்ச சப்பாத்தி மேலே இந்த பேஸ்ட்டும் பேஸ்ட் இதில் தடவிக்கலாங்க.
இது மேலே அதை இன்னொரு சப்பாத்தி மேலே வச்சுக்கலாம். இந்த மாதிரி மடக்கிக்கலாங்க. மடக்கி இது மறுபடியும் மாவு போட்டு தேய்க்க வேண்டியதுதான். இதே மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி தேய்ச்சிட்டு நம்ம அதை ஓரத்தில் இருக்கல நம்ம ஸ்கொயராக எடுத்துக்கலாங்க. இதை வந்து நம்ம நாலாக கட் பண்ணிக்கலாங்க. தனியாக எடுத்து வச்சுட்டு ஒன்று ஒன்றுலேயே ஸ்டஃபிங் பண்ணிக்கலாம். இந்த ஓரத்தில் அப்படியே அமுத்தி விட்டுடலாங்க. அமுத்தி விட்டு இந்த ஃபோர்க் ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டோம்னா அப்படியே உடையாமல் இருக்கும். ம ஸ்டஃபிங் வந்து வெளியில் வராது. இது மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் வந்து காஞ்சிருச்சு நல்லா. நம்ம வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம இதை ஒன்றா போட்டு நம்ம பொரிச்சுக்கலாங்க. ஒரு பக்கம் செவந்தானா திருப்பி விட்டுறலாங்க. பாருங்கள், நல்லா செவந்துருச்சுங்க. இந்த மாதிரி இருக்கிறப்ப நம்ம எடுத்துட வேண்டியதுதான்.
இது ரெண்டு இன்னும் கொஞ்சம் இருக்கட்டும். மீதி தேய்ச்சதையும் அதே மாதிரி போட்டுடலாங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு கிறிஸ்பியாக. இது வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாக குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு Rathiya Samayal சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வேறு ரெசிபியோடு சந்திக்கிறேன். வணக்கங்க.